செய்யல. முதலாவது நாங்கள் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே அந்த இளைஞர்களாக இருந்து அதில் வெளியில வர போற ஆட்கள். கட்சிக்குள்ள இருந்து வெளியில வந்தீங்கன்னா உங்களுக்கு இதே தான் நடக்கும், இதே இடத்துல தான் நடக்கும்ன்றதை நான் சொல்றேன். அதே இடத்துல செய்யல. அதுக்கு பிறகும் நாங்கள் சில இடங்கள்ல ஒதுங்கி பேசாம இருந்தாங்க. ஒரு ரெண்டு தேர்தலுக்கு இதுக்குள்ள போகக்கூடாதுன்ற சந்தர்ப்பத்திலையும் கட்சி எனக்கு சொன்னது, நீ இவரை ஆதரிக்காத, இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி போகணும். அனுபவத்தை சொல்றேன், வழியா விளங்கிக் கொள்ளுங்க, இந்த சம்பவங்கள் நடக்கலாம்ன்றதுக்காக. அந்த கட்சி சொல்லுது நீ
மாறிடுறான்னு சொன்னால் அதையே எடுத்து வச்சு அடுத்தவர்களும் பிளாஸ் பண்ணுவாங்க. இது அப்போ எங்களுக்கு இந்த விபத்து திட்டமிட்ட வகையில் நடக்குது. நாங்கள் தனங்களப்பு வரைக்கும் எனக்கு தொலைபேசியோட போ இது வந்து இந்த ஃபோன் மூன்று போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மூன்று ஃபோன் உடைக்கப்பட்டு தான் இருக்குது. நாங்கள் எக்ஸாம் பட்ட பிறகு மூன்று ஃபோனும் உடைக்கப்பட்டு தான் இருக்குது. தனங்களப்பில் இந்த வருத்த இடத்துல வாரீங்கன்ற வரைக்கும் இப்போ நாங்கள் பதிச்சு கொண்ட வரைக்கும் இப்படி நடக்குது. அப்போ அந்த நேரங்களில் இப்போ நீங்கள் இப்பயும் சுயேட்சையாக இருக்க வந்து நாங்கள் சுயேட்சையாக போட்டிடைக்க தனிநபர் பாதுகாப்புன்றது உண்மையில் நாங்கள் பாதுகா பாதுகாக்கப்பட வேணும். தனிநபர் பாதுகாப்பு அல்லது எங்களுடைய
இதில் இருக்கலாம். சரியோ, நாங்கள் சொல்ல போகிற விஷயம் வந்து சொல்லிக்கொண்டு போய்க்க இந்த காலம் வந்து கொஞ்சம் தான் கிடக்குது. அப்போ வந்து எங்களுக்கு வழிவிட்டு விலை அந்த அஞ்சு கட்சியில் இருக்கிற பழைய உறுப்பினர்கள் வழிவிட்டு இவ உள்வாங்கணும். இவரோட நோக்கம் வந்து உதாரணமாக வந்து ஏ கட்சியாக இருந்ததுன்னு சொன்னால் இவர் வந்து உள்வாங்கக்கூடிய மாதிரி இருக்கணும் அந்த கட்சிக்குள்ளே. இல்லைன்னு சொன்னால் அவ வந்து வில விலகாத பட்சத்தில் இந்த குழு வந்து இளைஞர் குழுவாக மாத்திரம்தான் செயற்படணும். இப்போ உதாரணமாக வந்து இப்போ சும்மா கூட்டமைப்பாக இருக்கலாம், அல்லது இதாக இருக்கலாம், அல்லது புதுக்க வர அனுர குழுவாக கூட இருக்கலாம். சம்டைம் அனுர குழுவில் வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் இளைஞர் குழுவாக இருந்து எல்லாரும் ஒட்டுமொத்தமாக செயற்படுறதான் இதில் நோக்கமாக இருக்கும். இந்த இளைஞர் குழு அவ்வளோ பேரும் ஸ்ட்ராங்கான ஒரு கருத்தை வச்சுக்கொண்டு எந்தெந்த கட்சியில் கேட்கறதுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக தான் இருக்கணும். எங்களோட வசம் என்னென்னு சொன்னால் மீடியா எவ்வளோத்துக்கு இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியலை நோக்கி இளைஞர் குழு ஸ்ட்ராங்காக உருவாக்கிடணும் சேர்க்கணுமே தவிர எந்த கட்சிக்குன்னு சொல்லி கதை கேட்கணும். இருக்கலாம், பிபிபி இருக்கிற இருக்கலாம், எந்த கட்சியாகவும் இருக்கலாம். அவ வந்து
ஏபிசிஎன் மட்டும் கதைப்போம். ஏபிசிஎன் மட்டும் கதை, ஏபிசிஎன் மட்டும் கதைங்க.
ஏபிசி அந்த மட்டும் கதைப்போம். ஏ ஏபிசி பழைய கட்சிகளான ஏபிசி புதுக்க உள்வாங்க இல்லாத பட்சத்தில் ஃபோன் பண்ணணும். இளைஞர் குழுவை குறுகிய நாளைக்குள்ள தன்னிச்சையான முடிவுக்கு கொண்டு வரும்.
இல்லை, வேற கட்சியோட கதைக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்லை. அவ வந்து எங்களை தேடி வரான்.
ஏன்னா அவங்களோட குறிக்கோள் வந்து அவங்க
விலகணும்.
எல்லாம் நினைக்கிறேன் இருக்கிறது இன்னும் பதினோரு நாள் தான்.
பதினோரு நாள் அதான்.
அந்த பதினோரு நாளைக்குள்ள நாங்கள் என்னத்தை செய்ய போறோம்னு சொல்லி சொன்னா கடைசி வரைக்கும் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். நான் அனுபவத்தை வச்சு அனுபவத்தை வச்சு தான் முதலாவது சொல்றேன். ஆஹ் கடைசி வரைக்கும் நாங்கள் இந்த பதினோரு நாளைக்குள்ள என்ன செய்ய போறோம்ன்றது இல்லை. அப்ப முடிஞ்ச வரைக்கும் கிளிநொச்சியில வடிவா பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மூன்று தளம் இருக்கு. கிளிநொச்சியின் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய வகையில மூன்று புள்ளிகள் இருக்கு, மூன்று சக்திகள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு அதை உடைச்சி நாங்கள் வெளியில வருவோமா, நாங்கள் மூவ் பண்ணுவோமான்றது வந்து பெரிய ஒரு கேள்வி. அப்ப நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் கிளிநொச்சியின் அரசியலை முதலாவது அப்படி சாரி வடக்கு யாழ் சாரி வன்னி யாழ்ப்பாணம் ரெண்டு அரசியலை நாங்கள் எப்படி பார்க்கலாம்ன்றதான் பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிறவர்களாக இல்லை, அவங்களுக்கு ஒரு தலையடியை கொடுக்கக்கூடியவர்களாக, அவங்கள யோசிக்க வைக்கக்கூடியவர்களாக இல்லை, அவங்களுக்கு நம்ம பக்கம் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு வைக்க வேணும். அடுத்தது நீங்கள் சுயேட்சை சம்பந்தமாக கேட்கல நான் சொல்றேன். நான் அடிப்படையில ஆரம்பத்தில் ஒரு கட்சியின் உறுப்பினராக இருந்தேன், ஆரம்பத்தில் கட்சிக்குள்ளே இருந்தேன், தொண்டராக இருந்தேன், நிறைய பேர்.
கை வச்சுனா கூடாக்கள் கை வச்சுனா அதை பற்றி கேட்போம். இல்லை சுயேட்சை தான் கேட்போம், நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோம்னு ஒரு ஆள் கை வச்சுனா அதை பற்றி கேட்போம். சும்மா எல்லாத்தையும் கேட்க வேணாம். ரெண்டு ரெண்டு விஷயம் தான்.
கட்சிக்கு ஆதரவு அளிக்கல, எந்த கட்சியும் அவ்வளோ தகுதியானதா இல்லை.
இல்லை இல்லை கட்சி அதான் அப்போ அதை பற்றி கேட்க வேணாம். ஒரு கட்சியை பற்றி கேட்க வேணாம்.
நான் கிட்டத்தட்ட பத்து பேர்கிட்ட அதான் இந்த ஒரு மூன்று நாளைக்கு ஒரு பத்து வயது போனாங்களுக்கு.
டிமாண்ட் டிமாண்ட் பண்ணுறதை பற்றி தேவையில்லை.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மாற்றத்திற்கான இளையோர் என்கிற துணைப்பொருள் kilinochchi மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் மற்றும் வன்னி தேர்தல் மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறுபட்ட கிராமங்களைச் சேர்ந்த மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகள் இன்று எங்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தார்கள். எங்களின் பிரதான நோக்கமாக இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கிற பாராளுமன்ற தேர்தல் தொடர்பானது. நாங்கள் இன்று கூடிய இளைஞர் யுவதியின் அடிப்படையில் ஒரு குழு ஒன்றை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அந்த குழுவின் பிரதான நோக்கமாக நாங்கள் ஏதேனும் இளைஞர்களுக்கு ஐம்பது வீதம் இளைஞர் யுவதிகளுக்கு யுவதிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கிற கட்சிக்கு ஆதரவு அளிப்பது, அல்லது ஏற்கனவே இங்கே சுயேட்சையாக களம் காணப்போகிற சுயேட்சை குழுக்களுக்கு இதய சுத்தியுடன் செயற்படக்கூடிய சுயேட்சை குழுக்களோடு நாங்கள் கலந்துரையாடல் செய்து இன்று உருவாக்கப்பட்ட வழிநடத்தல் குழுவினூடாக அந்த சுயேட்சை குழுவோடு நாங்கள் சேர்ந்து எங்கள் மாவட்டத்தின் எங்கள் மாகாணத்தின் அடுத்த வெற்றிக்காக பயணிப்பது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த கட்டமைப்போடு இன்னும் கட்டமைப்பை மேலும் நாங்கள் பெருக்கிக் கொண்டு இளைஞர்களின் ஆதரவை இன்னும் இன்னும் நாங்கள் அதிகரித்து கொண்டு தொடர்ந்து நாங்கள் இந்த சமூகத்தில், இந்த மாவட்டத்தில், இந்த மாகாணத்தில் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் என்பதும் இந்த கட்டமைப்பு எந்தவித அழுத்தத்தின் பிரயோகத்தின் பாலோ இல்லை. எங்கள் இளைஞர்களுக்கூடாக எங்களுக்கு நாங்கள் என்கிற துணைப்பொருள் எங்களுக்காக நாம் எங்களை வழிநடத்துவது அல்லது எங்களுக்கூடாக எங்கள் பொருளாதாரத்தை கட்டமைப்பது, எங்களுக்கூடாக எங்கள் மாவட்டத்தை வளர்த்தெடுப்பதே எங்களின் பிரதான நோக்கமாக இருக்கிறது. நன்றி.
தேசிய கட்சிகளிடமிருந்து உங்களுக்கு நிதி கிடைத்திருப்பதாகவும் அந்த நிதிகளை செலவழிப்பதற்காக இவ்வாறான சுயேட்சை குழுக்களையும் அமைப்புகளையும் உருவாக்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
இது பொதுவாக தேர்தல் காலத்திலே சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிற ஒரு பொதுவான விடயம். சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படுகிற விடயங்களை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அப்படி சமூக வலைத்தளங்களூடாக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொள்வார்களாயின் அவர்கள் வெளிப்படையாக அதை ஆதாரத்துடன் நிரூபிக்க நிரூபிப்பார்களாக இருந்தால் அது தொடர்பில் இந்த எங்கள் நாங்கள் நாங்கள் நேசிக்கிற அந்த மக்கள் அது தொடர்பில் முடிவெடுத்துக் கொள்வார்கள்.
ஏற்கனவே தமிழ் கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்துவதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே சில கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தி முடித்து விட்டது. இந்த நேரத்தில் நீங்கள் இளைஞர்களை எவ்வாறு அந்த கட்சிகளுக்காக பயணிக்கிறதுக்கான அழுத்தத்தை கொடுக்க போகிறீர்கள்? இது கால இதுக்கு இதுக்கான காலம் போதுமானதாக இருக்குமா?
இதுக்குரிய காலம் போனும் போதுமானதாக இருப்ப இருக்குமா இல்லையா என்பது நோக்கமல்ல. ஆனால் எங்கள் இளைஞர்களுக்குரிய வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட அரசியல் களத்திலே வாக்கு கேட்கும் அரசியலை செய்கின்ற அரசியல் கட்சிகள் இப்போ எங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்பது எங்கள் நோக்கம் இல்லை. இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதால் எங்கள் நோக்கம். அது நாங்கள் பாராளுமன்றம் போக வேண்டும், நாங்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பது எங்கள் பிரதான நோக்கம் அல்ல. எங்களை போன்று இந்த வேட்கையோடு இந்த ஒரு மாற்றத்துக்காக பயணிக்கிற முயற்சி செய்கிற யாரேனும் இளைஞர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தால் அவர்களுக்காக அவர்களோடு நாம் இருப்போம். நன்றி.